பாண்டிய குல பேரரசி.
அனைவருக்கும் வணக்கம். Welcome back to PANDIYANAGARAM channel. So நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த நம்ம மதுரை அரசு சித்திரை பொருட்காட்சி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ என்னையிலேருந்து கேட்குறீங்களா? இன்றிலிருந்து 4/5/2025 முதல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 45 நாட்கள் இந்த அரசு சித்திரை பொருட்காட்சி வந்து நடைபெறுகிறது. நம்ம தமுக்கம் கிரவுண்டில் தான், வழக்கம் போல் நம்ம தமுக்கம் கிரவுண்டில் தான். மாலை 3:45 நிமிடம் முதல் இரவு 10 மணி வரை இந்த அரசு சித்திரை பொருட்காட்சி வந்து நடைபெறுகிறது. இதற்கு வந்து டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிறியவருக்கு வந்து 10 ரூபாயும் பெரியவர்களுக்கு வந்து 15 ரூபாயும் வந்து வசூல் பண்ணுறாங்க. ஸோ ஏசி ஹாலில் கிடையாது, இது நார்மல் தமுக்கம் கிரவுண்டில் தான் வந்து ஸ்டால் போட்டு நடைபெறுகிறது. ஸோ ஃபஸ்ட் டே இன்றைக்கி வந்து நம்ம போகலாம்னு ஐடியா பண்ணி வச்சுருக்கோம். பட் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு தெரில, நிறையா ஸ்டால்கள் இன்றைக்கி வந்திருக்காது. ஸோ நம்ம செகண்ட் டே நாளைக்கு போய் சென்று இன்னொரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். ஸோ நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.